சார், ஆடிப்பூர திருநாள் முக்கியத்துவம் சொல்லுங்கள் சார்.
ஆண்டாள் அவதரித்தது ஆடி மாதத்தில். ஒவ்வொரு மனிதனும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அவன் பிறக்கும் மாதத்தில் சூரியன் எங்கே இருக்குதோ அதுதான் அவன் மாதம். இப்போ உதாரணமாக கேள்வி கேட்ட அன்பர் இருக்கார்ல, அவர் கூட ஏதோ ஒரு மாதத்தில் பிறந்திருப்பார். அது ஒரு ஜாதகத்தை பார்த்தா சொல்லிடலாம். சூரியன் வந்து சிம்மத்தில் இருந்தார்னா அவர் ஆவணியில் பிறந்திருப்பார், சூரியன் மிதுனத்தில் இருந்தால் ஆணியில் பிறந்திருப்பார். அப்படி ஆண்டாள் பிறக்கும்போது சூரியன் வந்து கடகஸ்தத்தில் இருந்தார். அதனால் ஆடி. அந்த ஆண்டாள் பிற்காலத்திலே வந்து வைணவத்தை தழுவி திருமாலை போற்றி பாமாலைகள் சூட்டியதால் அவரும் ஒரு வைணவத்தில் வந்து வரக்கூடிய ஒரு பிரதிநிதியாக மாறிவிட்டார். வைணவத்தை தழுவிய ஆழ்வார்களில் அவரும் ஒரு பெண் ஆழ்வாராக வந்துவிட்டார். அதனால் அவர் பிறந்தது ஆடி மாதத்தில். சுக்கிரன் தான் வந்து மகாலட்சுமிக்கு அதிபதி. நல்லா புரிஞ்சுக்க, நான் முன்னாடி சொன்னேன்ல, சந்திரன் வந்து சிவனுடைய மனைவிக்கு அதிபதி. ஆமா, சுக்கிரன் என்பது பெருமாளுடைய மனைவிக்கு அதிபதி. வைணவத்தில் வரும்போது ஆண் தன்மை பெருமாளா மாறிடும், பெண் தன்மை மகாலட்சுமியா மாறிடும். சைவத்துக்கு போகும்போது ஆண் தன்மை வந்து சிவனா மாறிடும், பெண் தன்மை பார்வதியா மாறிடும். அப்போ பெருமாளுடைய மனைவி, அதனால தான் சூடிக்கொண்ட சுடர்கொடியே என்று சொன்னாங்க ஆண்டாள். ஆண்டாள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா? பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த கதையை புனைவதற்கும் இந்த புராணத்தை புனைவதற்கும் காரணம் ஜோதிஷமே. ஏனென்றால் சாக்தத்தில் வரக்கூடிய பெண் கடவுள் தான் வந்து ஆண்டாள். அந்த ஆண்டாள் அவதரித்தது ஆடி மாதத்தில். அந்த ஆடி மாதம் என்பது அதிலே பூரம். பூரம் வந்து சுக்கிரன் தான் மகாலட்சுமிக்கு அதிபதி. அதனால் அவள் மகாலட்சுமி அம்சமாக இந்துக்கள் பாவித்து ஆடி பூரம் அன்று இந்த மகாலட்சுமியை நாங்கள் வழிபட்டால் எங்கள் வாழ்க்கையிலும் வளம் பெறுவோம், நலம் பெறுவோம், ஆரோக்கியம் பெறுவோம், அஷ்டலக்ஷ்மிகளுடைய கடாட்சம் கிடைக்கும். அஷ்டம்னா ஒன்றும் வந்து பயந்துடக்கூடாது, 8ன்னு பேர். 8 விதமான செல்வங்களை நாங்கள் வந்து அனுபவிப்போம். வீர செல்வம், அப்புறமா வந்து பொருள் செல்வம், சாப்பிட்ற அரிசி செல்வம், அதுதான் தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, பாக்யலட்சுமி அப்படின்னு 8 லட்சுமிகளும் எங்கள் குடும்பத்தில் நீங்காமல் என்றென்றைக்கும் வறுமை இல்லாமல் ஆமாம் நாங்கள் வாழ்வதற்கு வளம் புரிவாய் தாயே என்று வழிபடுவதே ஆடிப்பூரத்தின் விசேஷம்.